வெள்ளித்திரையிலையும் சரி சின்ன திரையிலையும் சரி ரொம்பவே பிரபலமான ஒருத்தவங்க தான் நடிகை நளினி. இவங்களுக்கு வந்து காமெடி ரோல் கொடுத்தாலும் சரிங்க, சீரியஸான ரோல் கொடுத்தாலும் சரிங்க, எல்லாத்துலேயுமே வந்து கேரக்டராகவே வாழ்ந்து செம்மையாக பண்ணிடுவாங்க. இப்போ எதுக்காக நடிகை நளினி பற்றி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து thiruverkadu karumariamman கோவிலில் வந்து நளினி அவர்கள் மடிப்பிச்சை ஏந்தியிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை திருவேற்காட்டில் வந்து பிரசித்தி பெற்ற தேவி கருமாரியம்மன் கோவில் வந்து இருக்கு. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றனால கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ண வருவாங்களாம். ஸோ இந்த நிலையில தான் நடிகை நளினி அவர்களும் கருமாரியம்மன் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கோவில் வாசல் முன்னாடி நின்று திடீர்னு மடிப்பிச்சை வந்து ஏந்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thiruverkadu karumariamman கோவில்ல வந்து திருப்பணி நடந்துட்டு வருது. அம்மன் என்னோட கனவுல வந்து எனக்காக என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி கேட்டதால மடிப்பிச்சை ஏந்தி அதுல வர காணிக்கையை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி நளினி அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். அதனாலதான் கோவில் முன்னாடி நின்று மடிப்பிச்சை ஏந்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடிகை நளினி கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி மடிப்பிச்சை ஏந்திட்டு இருக்கிறத பார்த்த பக்தர்கள் சாமி கும்பிட்றதையே மறந்துட்டு நளினியை பார்க்கறக்காக ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட போட்டோ எடுக்கணும் அப்படின்றக்காக எல்லாருமே இடிச்சு பிடிச்சி அவங்க கிட்ட போய் போட்டோஸ் எடுக்கிறது, அவங்களுக்கு மடிப்பிச்சை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பக்தர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. முக்கியமா அவங்க கிட்ட எலுமிச்சம் பழங்கள்லாம் வாங்கி ஆசீர்வாதமும் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா மடிப்பிச்சையில கிடைச்ச காணிக்கையை வச்சு நடிகை நளினி அவர்கள் வந்து மனமுருகி வேண்டியபடி கோவில் உண்டியல்ல செலுத்தியிருக்காங்க. இதனால அந்த கோவில் வளாகத்திலே வந்து ஒரு பெரிய பரபரப்பும் பக்தர்கள் கிட்ட தள்ளுமுள்ளும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா முக்கியமா வந்து கோவிலுக்கு வந்து நடிகர் நடிகைகள் சாமி கும்பிட வந்தாங்க அப்படின்னா பக்தர்கள்லாம் வந்து அவங்க சாமி கும்பிட வந்ததெல்லாம் மறந்துட்டு அவங்க கூட வந்து போட்டோஸ் எடுக்கணும், அவங்க பக்கத்துல நிக்கணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அதனாலே மோஸ்ட்லி வந்து ஆக்டர்ஸ் வரும்போது கொஞ்சம் பாதுகாப்போட தான் வருவாங்க. அப்படி இருந்தாலுமே பக்தர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த இடத்துல சில இந்த மாதிரி காரியங்களுமே நடக்கும். அது மட்டும் இல்லாம லைன்ல போய் எல்லாரும் சாமி கும்பிட்ற நேரத்துல இந்த மாதிரி நடிகர்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே இடிச்சுக்கிட்டு அவங்கள பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய பரபரப்பு எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி தான் நடிகை நளினி அவர்கள் கோயிலுக்கு போனப்ப அந்த கோயில் வளாகத்திலையுமே வந்து ஒரு பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு போற வரைக்குமே அந்த இடத்துல வந்து எல்லாருமே அவங்கள பார்க்கணும், போட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருந்தாங்களாம். ஸோ நளினி அவர்கள் பண்ண விஷயத்த வந்து இப்போ ரசிகர்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.